ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த நவம்பர் மந்த்து நான் கிராசரி வாங்கிட்டேன். 1ஆம் தேதி சாட்டர்டே தான் போய் வாங்கிக்கிட்டு வந்திருந்தோம். இந்த மந்த்து நான் எவ்வளோ கிராசரியில் பணம் சேவ் பண்ணேன், என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கவரில் போன மாதத்துக்கு என்னென்ன மீதியாச்சோ அதெல்லாம் நான் போட்டு வச்சுருந்தேன். மஞ்சத்தூள் இருந்துச்சு ஆல்ரெடி, கொஞ்சமாக மேகி இருந்துச்சு, அதோட சில்லி பவுடர் ஒரு 50 கிராம் பேக்கெட்டு ஃபுல்லாக பிரிக்காமையே இருந்துச்சு. அதோடு வந்து தனியா பவுடர், கொஞ்சமாக வந்து சேமியா, இதெல்லாம் ஆல்ரெடி இருந்ததுனால இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டே ரெடி பண்ணேன். ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா வாங்கினா பூச்சி வந்துடும், அதனால் வந்து நான் இந்த திங்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த மந்த்து என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அவுள் கூட போன மாதத்துது இருந்துச்சு, அதனால் இந்த அவுள் வந்து போன மாதத்து அவுள். இதெல்லாம் வந்து ஒரு சைடாக எடுத்து வச்சுருவோம், போன மாதத்து மீதியான திங்ஸு. இந்த மாதம் நான் என்னென்ன வாங்கினேன்னு பார்த்திங்கன்னா, நான் சேமியா வாங்கியிருந்தேன். காலி ஆகிடுச்சு இல்லையா, இந்த சேமியா அந்த வெர் சேமியான்னு சொல்லுவாங்க, அதை வாங்கியிருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. அதே மாதிரி தனியா பவுடர் 50 கிராமு, மேகி மசாலா 2 வாங்கினா 1 ஃப்ரீ, அதனால் 2 பேக்கெட்டு வாங்கினோம். மேகிலே ஆல்ரெடி மசாலா இருக்கும், ஆனால் இந்த மசாலா போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் 2 பேக்கெட் வாங்கினோம். சின்னது ஜாம் தான் வாங்கினேன், ஏன்னா நான் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றது இல்லை. பெரிய ஜாம் வாங்கிறத நிறுத்திட்டேன். இந்த மாதம் வந்து சின்ன ஜாம் தான் வாங்கியிருக்கேன். பெருங்காயம் நான் வந்து நம்ம ஊர் எல்ஜி பெருங்காயம் இங்கே பூனே வந்த புதுசுலேருந்து தேடிக்கிட்டே இருக்கேன், ஆனால் கிடைச்ச பாடாக இல்லை. ஆனால் வந்து இந்த மாதம் எல்ஜி பெருங்காயம் நம்ம ஊர் பெருங்காயமே கிடச்சிச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு, கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்ன்ட்டு. இது வந்து டொமேட்டோ கெச்சப்பு 15 ரூபாய் அது பேக்கெட் தான் வாங்கினேன். நான் கெச்சப் சாப்பிட மாட்டேன், என் ஹஸ்பண்ட் மட்டும்தான், அதனால் அது வாங்கிட்டேன். சோயா சங்க்ஸ் 10 ரூபாய் 2 பேக்கெட்டு வாங்கினோம். நான் வந்து சாப்பிட மாட்டேன், பாப்பாவும் சாப்பிடாது. என் ஹஸ்பண்ட் வந்து உருளைக்கிழங்குல போட்டு சப்பாத்திக்கு சாப்பிடுவார், அதனால் 2 பேக்கெட் 10 ரூபாய் மட்டும் வாங்கிக்கிட்டு வந்தார். 2 சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெய் 2 லிட்டர் வாங்கிட்டேன். நம்ம ஊர் வந்து அப்பளம் இங்கே கிடைக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம தமிழில் தான் எழுதியிருக்கு, ஆனால் அந்த டேஸ்ட்டுக்கு இந்த அப்பளம் வரதில்லை. போன மாதம் வாங்கினேன், சரி வேறு வழி இல்லாத இந்த அப்பளம் ஒரு பேக்கெட் வாங்கிட்டேன். சின்னதாக மாங்காய் ஊறுகாய் வாங்கினேன், ஆல்ரெடி பிரிச்சுட்டேன், ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் தண்ணி தண்ணியாக இருக்குது, வீடியோக்காக எடுத்து வச்சுருந்தேன். 2 பேக்கெட்டு மேகி, 3 பேக்கெட் இல்லை, இப்போ 2 பேக்கெட்டே வாங்கிறது. அவ்வளோ மேகி எல்லாம் கூட சாப்பிட்றது கிடையாது.
புளி 1/4 கிலோ வாங்கினேன். எல்லா புளியும் காலியாகிடுச்சு. இந்த புளி எனக்கு ஒரு 6 மாதத்துக்கு வரும். அதோடு வந்து வேர்க்கடலை 1/4 கிலோ, உடச்ச கடலை இருக்குது, அதனால் வேர்க்கடலை மட்டும் 1/4 கிலோ. பட்டாணி 1/4 கிலோ வாங்கினேன். கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணியிருந்தேன். வெள்ளை முக்கல்லெல்லாம் இருக்குது, அதனால் பட்டாணி மட்டும் வாங்கினேன். மைதா 1/2 கிலோ, இதுவும் ஃப்ரிட்ஜில் தான் இருந்துச்சு, வீடியோக்காக எடுத்து வச்சேன். ரவையும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், 1/4 கிலோ வாங்கிட்டேன். இங்கே இது வந்து உளுத்தம் பருப்பு, நான் வந்து பாதி பாதியாக உடச்ச உளுத்தம் பருப்பு தான் வாங்குறது, 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். 1 கிலோ துவரம் பருப்பு வாங்கினேன். 1.5 கிலோ சர்க்கரை வாங்கியிருந்தேன். கொஞ்சம் எடுத்து டப்பாவில் போட்டேன், அதனால தான் பேக்கெட் அது மாதிரி இருக்குது. எதெல்லாம் லூஸில் வாங்க முடியுமோ அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி நான் லூஸில் தான் வாங்குறது. ஹோல்சேல் ஷாப்பில் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும், பெரிய பெரிய கடைங்களுக்கு அனுப்புறதுனால. கோதுமை மாவு ஆல்ரெடி 1 கிலோ இருக்குது, 1 கிலோ தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பிஸ்கெட் பேக்கெட்டு 5 ரூபாய் மேரி பிஸ்கெட் ஒன்று வாங்கினேன். அதோட பார்லிஜி 3 ரூபாய் ஃபேமிலி பேக்கெட் இருக்கும் இல்லையா, ஃபுல் பேக்கெட்டும் இருக்கும். 3 ரூபா தனித்தனியாக கடையில் விற்பாங்க இல்லையா, அது மாதிரி இது மாதிரி சின்ன சின்ன பேக்கெட் இருக்கிற மாதிரி ஒரு கவர் ஃபுல்லாக வாங்கிட்டேன். ஏன்னா பாப்பாவும் பார்லிஜி ரொம்ப சாப்பிடுவா, என் ஹஸ்பண்டும் சாப்பிடுவார், நான் சாப்பிட மாட்டேன். அதனால் அது காலியான உடனே மேரி பிஸ்கெட்டும் யூஸ் பண்ணலான்னு ஒரு 5 ரூபாய் மேரி பிஸ்கெட் பேக்கெட் வாங்கினேன். ரெட் லேபிள் 250 கிராம் வாங்கினேன். அதோட சிக் ஷாம்பு எப்போயுமே ஒயிட் வாங்குவோம், இந்த வாட்டி வந்து பிளாக் கிடச்சிது, சரி பரவாயில்லன்னு பிளாக்கே ஒரு டசன் வாங்கிட்டேன். கம்ஃபர்ட்டு ஒரு டசன் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து பனியாக இருக்குது, பூனேயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால் கம்ஃபர்ட் போட்டால் கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும்ன்ட்டு. டெட்டாலு 100 ml வாங்கினேன். எப்போவுமே மாதமானா வாங்கிடுவேன். டெட்டால் வந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதோடு வந்து ட்ரெஸ் எல்லாம் எதனா வந்து ஸ்மெல் வரா மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமில் போடுவோம். கோல்கேட் வந்து 100 கிராமு போன மாதம் வாங்கினது பாதி இருக்குது, அதனால் நான் 20 ரூபாய் அது மட்டும் சின்னதாக வாங்கி வச்சுட்டேன், முடியும் போது அது யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. விம் 10 ரூபாது 3 வாங்கினேன். 3 வாங்கினா 1 ஃப்ரீன்னுவாங்க, அதெல்லாம் வாங்கலை, நான் 3 போதும்னு வாங்கிட்டேன். விம் லிக்விடு 2 15 ரூபாது வாங்கியிருந்தேன். பாட்டில் வாங்கலை. இது மாதிரி 15 ரூபா 15 ரூபா, ஆனால் 30 ரூபாயிலே சரியாக போயிடுது. பாட்டிலாக வாங்கினா அதிகமாக இருக்கும்ன்ட்டு. ஃபேஸ் வாஷ் என் ஹஸ்பண்டுக்கு ஒன்று வாங்கியாச்சு. இது வந்து சந்தூர் சோப்பு 2 போதும்னு வாங்கிட்டேன். ஆல்ரெடி ஒன்று சிங்கிள் இருக்குது வீட்டில், அதனால் 2 மட்டும் வாங்கிட்டேன். ஒரு மாதத்துக்கு 3 சோப்பு. நானும் என் ஹஸ்பண்டு தான் சந்தூர் யூஸ் பண்ணுறது. பாப்பாவுக்கு வந்து ஹிமாலயா சோப்பு தான் யூஸ் பண்ணுறது. வீல் சோப்பு 2 வாங்கினேன். ஏன்னா போன மாதம் வாங்கினேன் அந்த ரின் லிக்விடே இருக்குது. நான் வந்து மிஷினில் லிக்விடு யூஸ் பண்ணுறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் மிஷினில் துணி போடுறதுனால லிக்விடு இருக்கிறதுனால நான் இந்த வாட்டி வந்து சர்ஃபெல்லாம் எதுவுமே வாங்கலை.
அதோடு வந்து மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம் அதெல்லாம் கூட எதுவுமே வாங்கலை. ஆல்ரெடி இருக்குது, அதெல்லாம் காலி ஆகிட்டு வாங்கிடலான்ட்டு. ஏன்னா அங்கே பூனே கிளைமேட் சில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சா ஒரு மாதிரி பூர்ண மாதிரி பிடிச்சிடுது. எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கணும், இருக்கிறத காலி பண்ணிவிட்டு வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் வாங்கலை. இதுதான் இந்த மாதத்துடைய பில்லு. நான் இந்த நவம்பர் மந்த்து 3000 ரூபாய் தான் ஒதுக்கியிருந்தேன். எப்போவுமே 3500 ரூபா, 3000 ரூபாய் அப்படி ஒதுக்குவேன் இல்லைங்களா. இந்த மாதம் நவம்பர் நான் 3000 ரூபாய் ஒதுக்கியிருந்தேன். எவ்வளோ பில்லாக இருக்குது பாருங்கள், 2015 ரூபா, 2000 ரூபா ரவுண்டாக ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நான் செல் வாங்கினேன், ரூம் ஸ்ப்ரே வாங்கினேன். இதெல்லாம் கூட சேர்த்தே 2000 ரூபா தான் வந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் பார்த்து பார்த்து வாங்கினதுனால கொஞ்சம் கம்மியாக ஆயிருக்கு. இதில் வந்து எனக்கு ஒரு 1000 ரூபாய் மீதியாச்சு. நவம்பர் மந்த்து 3000 ஒதுக்குனதில் 2000 ரூபாய் செலவாகிடுச்சு, 1000 ரூபாய் மீதி ஆயிருந்துச்சு. இந்த 1000 ரூபாயில் நான் இன்னும் என்ன வாங்கினோன்னா அரிசி வாங்கினோம். புழுங்கல் அரிசி 5 கிலோ வீட்டுக்கு வாங்கினோம். அதோடு வந்து இட்லி ரைஸும் வாங்கினோம். ஏன்னா இட்லி ரைஸ் 1 கிலோ தான் இருக்குது, இன்னொரு கிலோ வாங்கணும். அது வந்து எங்கள் பழைய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். அங்கே வந்து நான் போகும்போது வாங்கிக்கிட்டு வருவேன். இந்த 1000 ரூபாயில் அரிசியெல்லாம் வாங்கினது போக எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
அரிசி வாங்கிட்டது போக எனக்கு அந்த 1000 ரூபாயில் எவ்வளோ மீதி ஆயிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நேற்று வந்து நாங்கள் பழைய அப்பார்ட்மெண்ட்டாண்ட இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். ஏன்னா அங்கே தான் எங்களுக்கு புழுங்கல் அரிசி கிடைக்குது இங்கே பூனேயில். அதனால் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் நாங்கள் புழுங்கல் அரிசியும் 1 கிலோ வந்து நான் இட்லி அரிசியும் வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். இது மாதிரி குண்டு அரிசி வந்து எங்கள் பழைய அப்பார்ட்மெண்ட்டில் தான் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது. இங்கே லோக்கல் ஷாப்லலாம் கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த புழுங்கல் அரிசியும் நான் பழைய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி 5 கிலோ, 1 கிலோ வந்து 60 ரூபா. நான் வந்து 5 கிலோ வாங்கியிருந்தேன். அதே மாதிரி இட்லி அரிசியும் 1 கிலோ வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வந்து 1 கிலோ இருக்குது, அதனால் 1 கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். இந்த 2 அரிசி போக அந்த கிராசரியில் மீதியான 1000 ரூபாயில் எவ்வளோ மீதியாச்சுன்னா 645 ரூபா எனக்கு மீதியாச்சு. இந்த நவம்பர் மந்த்து எனக்கு கிராசரியில் சேவ் பண்ண அமௌண்ட்டு எவ்வளோன்னா 645 ரூபா எனக்கு மீதியாக இருக்குது. இந்த நவம்பர் மந்த்து கிராசரி சேவிங்ஸு இதுதான். இப்போது இந்த அமௌண்ட்டில் நான் என்ன பண்ண போகிறேன்னா 600 ரூபாவை நான் எப்போவுமே கிராசரி வைப்பேன் இல்லைங்களா, அந்த கவரோட பில்லோடு சேர்த்து நான் வச்சுருவேன். இந்த சேஞ்சஸ் எல்லாம் நான் தனியாக ஒரு டப்பா வச்சுருக்கேன். அந்த டப்பாவில் தான் போட போகிறேன். இந்த டப்பா தான் அது.
நெய் டப்பா. இந்த டப்பாவில் நான் தனியாக காயின் போட்டு வச்சுருக்கேன். எதனால் பார்த்தீங்கன்னா இங்கே பூனேயில் ஒரு ஒரு டைமில் தண்ணி கேன் வராது. அது மாதிரி டைமில் இங்கே கவர்மெண்ட்டு வாட்டர் ஏடிஎம்னு இருக்குது. அங்கே வந்து 5 ரூபா போட்டால் 5 லிட்டர், 10 ரூபா போட்டால் 10 லிட்டர்னு வரும். அந்த டைமில் வந்து சேஞ்சஸ் எல்லாம் என்கிட்ட இல்லாமல் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறது, மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் இதில் போட்டு வச்சிடுறது. நான் தனியாக யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணுறது, அப்படி யூஸ் ஆகலைன்னா இதையும் ஒரு சேவிங்ஸாக அப்படியே இருக்குது. இது வந்து இந்த நவம்பர் மந்த்துடைய கிராசரி சேவிங்ஸு. இந்த வாரம் நான் வெஜிடபிள் வாங்கினேன். ஒரு வாரத்துக்கு 700 ரூபாய் காய்கறி வாங்கிறதுக்கு செலவாகுது. காய்கறி, பழம், ஸ்நாக்ஸு எல்லாமே அந்த 700 ரூபாயில் வாங்கிடுவேன். அதில் மீதி ஆகிற இது மாதிரி நோட்டெல்லாம் நான் தனியாக ஒரு உண்டியெல்லாம் வாரமான போட்டுக்கிட்டு வரேன்னு சொல்லியிருப்பேன். போன வாரம்லாம் காட்டல. இந்த வாரம் காய்கறி, பழம், ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கினது போக அந்த 700 ரூபாயில் எனக்கு 30 ரூபாய் மீதி ஆயிருக்கு. அதையும் வந்து இந்த சேவிங்ஸோட உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வந்து நான் சின்ன சின்ன சேவிங்ஸாக வீட்டிலே நான் பண்ணுறது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த உண்டியலை ஓப்பன் பண்ணுவேன். வாரமான மீதி ஆகிற இந்த நோட்டெல்லாம் இந்த உண்டியலில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் காய்கறி வாங்கினதில் மீதியான அமௌண்ட்டு 30 ரூபா இந்த வார சேவிங்ஸில் போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.